ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் தினமணி கதிரில் நடிகவேள் எம் ஆர் ராதாவை பேட்டி கண்டு அமரர் விந்தனால் தொடராக எழுதப்பட்ட இந்நூல் தற்போது ஒலி வடிவில் உங்களுக்காக.
அத்தியாயம் எட்டு. எடுத்தேன் சுட்டேன். சின்னப்பா எம்ஜிஆர் எல்லாம் இருந்த மதுரை ஒரிஜினல்ஸ் பாய்ஸ் கம்பெனியோடு நான் தொடர்பு கொண்டது சென்னையில தான். சொல்லுங்கள் சொல்லுங்கள், அதை பற்றி அப்புறம் சொல்வதாக சொல்லி இருந்தீர்களே. சொல்றேன். மதுரை பாலமீன ரஞ்சினி சங்கீத சபாவை நான் விட்டாலும் அது இன்னும் என்ன விட்ட பாடு இல்லையே. அதைதான் ஐயர் கலைத்து விட்டதாக சொன்னீர்களே. ஐயர் விட்டாலும் அவர் மகன் ராமசுப்பையர் அதை விடுறதா இல்லை, நான் தொடர்ந்து நடத்துறேன்னார். அப்பா அதற்கு சம்மதிக்கலே. நான் தமாஷா வரி கணக்கு கேட்கிற முனிசிபாலிட்டிக்காரனுக்கு அடிமையா இருக்க விரும்பலேன்னு விரும்பலேன்னா என் மகன் அப்படியா இருக்கிறத மட்டும் விரும்புவேனா? அது முடியாது, நடக்காதுன்னு சொல்லிட்டார். பிடிவாதக்கார மனுஷரா இருந்திருப்பார் போல் இருக்கிறதே. நீங்க எந்த பெரிய மனுஷரை வேணும்னாலும் பாருங்க, அவங்க பிடிவாத பிடிவாதக்காரரா தான் இருப்பாங்க. காந்தியார் மாதிரி வேற ஒரு பிடிவாதக்காரர் இருக்க முடியுமா? ஆச்சாரியார் மாதிரி வேற ஒரு பிடிவாதக்காரர் இருக்க முடியுமா? ஏன் periyar மாதிரி தான் வேற பிடிவாதக்காரர் இருக்க முடியுமா? கரெக்ட். அப்புறம் நாகலிங்க செட்டியார்னு ஒருத்தர், அவர் வேற நாடக கம்பெனிக்காரரா? இல்ல, அவர் தான் ஜெகநாதையர் கம்பெனியை விலைக்கு வாங்கி அந்த கம்பெனிக்கு அவர் மகன் ராமசுப சுப்பையரை மேனேஜரா வச்சுக்கிட்டவர். ஐயர் இதற்கு ஒன்றும் சொல்லவில்லையா? அவர் சொல்றத சொல்லத்தான் சொன்னார், மகன் கேட்கல. அப்பன் பேச்சை கேட்காத பிள்ளைங்க அந்த காலத்துலயும் இந்த காலத்துல மட்டும் இல்ல, ராமாயண காலத்திலேயே இருந்திருக்கும் போல இருக்கே. இல்லைன்னா ராமன் ஒருத்தனும் அவன் வைத்த ஒரு கதையும் இங்கே பிறந்திருக்குமா? ராமனை விடுங்கள், முருகனையே தருதலை தகப்பன் சாமி என்றல்லவா சொல்கிறார்கள். சும்மா சொல்லக்கூடாது, ராமசுப்பையர் அந்த அளவுக்கு மோசம் இல்லை. அவர் கம்பெனி பொறுப்பை ஏத்துக்கிட்டதும் சிதறி போன நடிகர்களை எல்லாம் ஒன்று சேர்க்க ஆரம்பிச்சார். அவங்கள ரெண்டு பேரும் சென்னைக்கு வந்து என்னையும் மதுரைக்கு இழுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. பழையபடி நாங்க பதிபக்தி நாடகம் போட்டோம். அப்பதான் புது நாடகம் எழுதி கொடுக்க கந்தசாமி வாத்தியார் வந்து சேர்ந்தார். எந்த கந்தசாமி வாத்தியார்? அவர்தான் எம் கே ராதாவின் அப்பா. ஜெமினி, சந்திரலேகா, அபூர்வ சகோதரர்களை நடித்தாரே அவரா? அவரேதான். பழைய வாத்தியார்கள் பாடம் என்றதும் அகராதியை தூக்கி உங்கள் கையிலே கொடுத்து விட்டு போனதாக சொன்னீர்களே, புது வாத்தியார் எப்படி? அவர்களை விட மோசம். என்னை கண்டதும் புத்தகத்தை மூடி கீழே வச்சிடுவார். என் தலை மறைஞ்சதுக்கு அப்புறம்தான் அதை எடுத்து பிரித்து மற்றவங்களுக்கு பாடம் நடத்துவார். குருவை கண்டு சீடன் பயப்படுவதற்கு பதிலாக சீடனை கண்டு குருவே பயந்தார் போலிருக்கிறது. பயப்படுறவன் குரு, சீடனை பார்த்து மட்டும் இல்லை, யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் பயந்துகிட்டே இருப்பான்.
எம் கே ராதா அவரையும் என்னுடன் சேர்ந்து நடிக்க விட மாட்டார் அவருடைய அப்பா. அப்படியே நடிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டாலும் பத்திரம் பத்திரம்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு பக்கத்துலேயே இருப்பார். இந்த மாதிரி ஆளுங்க பயம் எதுல போய் முடிஞ்சதுன்னா, எனக்கு எதிராக போடி நடி நாயக்கர் நாயக்கனூரை கிளப்பி விடுறதுல போய் முடிஞ்சது. போடி நாயக்கனூரானை கிளப்பி விடுறதுல போய் முடிஞ்சது. அது யார் அந்த போடி நாயக்கனூரான்? அவன் ஒரு ஸ்டண்ட் நடிகன், என்னை விட கொஞ்சம் பலசாலி. நாடகத்துல வர சண்டை காட்சியில அவன் என்னோட கட்டி புரண்டு சண்டை போடுவான். அதை வச்சு கம்பெனியில எனக்கு எதிரிகளா இருந்த சில பேரு ஒரு சூழ்ச்சி செஞ்சாங்க. என்ன சூழ்ச்சி? நாடகத்துல சண்டை போடுறப்போ எனக்கு என்னை கீழே தள்ளி ஒரே அமுக்கா அமுக்கிட சொல்லி போடி நாயக்கனூரான் கிட்ட சொல்லி வச்சிருந்தாங்க. இந்த விஷயம் என் காதுக்கு எட்டுச்சு. அப்புறம் சமாசாரம்னு நான் ஒரு வேலை செஞ்சேன். அப்படியா சமாச்சாரம்னு நான் ஒரு வேலை செஞ்சேன். அது என்ன வேலை? சிஐடி வேஷம்னா கையில துப்பாக்கி இல்லாமல் இருக்குமா? அதுக்காக என் கையில ஒரு துப்பாக்கி கொடுத்து வச்சிருந்தாங்க. நிஜ துப்பாக்கி இல்ல, வெத்து வேட்டு துப்பாக்கி தான். அந்த துப்பாக்கியால ஃபால் ஃபேரிங் எஃகு ரவை ரவைகளை போட்டு அதுக்கு மேல பஞ்சு அடிச்சு வச்சுக்கிட்டேன். இந்த விஷயம் அவர்கள் காதுக்கு எட்டவில்லையா? எட்ட விடுவேனா? அந்த மாதிரி அஞ்சாம் படம் ஆளையே நான் எப்பவுமே என்னோட சேர்த்துக்க மாட்டேன். அன்னைக்கு ராத்திரி நடந்த நாடகத்துல அந்த போடி நாயக்கனூரான் எப்பவும் போல என்னோட சண்டை போட வந்தான். சண்டைக்கு நடுவே நான் வழக்கம் போல துப்பாக்கியை எடுத்தேன். ஆனா வழக்கம் போல நாடக கொட்டாயின் கூரையை பார்த்து சுடல, அவன் விழாவை பார்த்து சுட்டேன். அவ்வளவுதான். அம்மாடியோன்னு அலறிக்கிட்டே அவன் கீழே விழுந்தான். என்னடான்னு குனிஞ்சு பார்த்தா என் துப்பாக்கிக்குள்ள போட்டிருந்த அத்தனை குண்டுகளும் அவன் விழாவுக்குள்ள பாய்ஞ்சிருந்தது. சுச்சோ, எனக்கு வருத்தமா தான் இருந்தது. ஏன்னா என் நோக்கம் அவனை சும்மா மிரட்டி வைக்கணுங்கிறது தான். குண்டு இப்படி பாயணும்னு நானே எதிர்பார்க்கல. அப்புறம் ஒரே கூச்சல், கலாட்டா, என்ன ஆக்சிடென்டான்னு கேட்டுக்கிட்டே ஆடியன்ஸ்ல கூட சில பேர் மேடைக்கு வந்துட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆமான்னு சொல்லி வச்சேன். நல்ல வேலையா அன்னைக்கு ராத்திரி எனக்கு வேண்டிய ரத்தின சிங் நாடகம் பார்க்க வந்திருந்தார். அது யாரு அந்த ரத்தின சிங்? அவர்தான் டிவிஎஸ்காரர்களுக்கு முந்தி மதுரையில பஸ் டிரான்ஸ்போர்ட் நடத்திக்கிட்டு இருந்தவர். நான் மோட்டார் மெக்கானிசம் கத்துக்கிட்டது கூட அவர்கிட்ட தான். அவர் வந்து என்ன செய்தார்? போடி நாயக்கனூரான் விழாவில் பாய்ஞ்சி இருந்த குண்டுகளை எல்லாம் பக்குவமா வெளியே எடுத்தார். அவனை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்காம வீட்டிலேயே வச்சு வேண்டிய சிகிச்சையும் செஞ்சார். போலீசார் இதில் தலை தலையிடவில்லையா? வெற்று வேட்டு துப்பாக்கிக்குள்ளே குண்டு எப்படி வந்தது என்று கேட்கவில்லையா? நாம போய் புகார் செய்யாத வரையில அவர்களாத்தான் எந்த வம்புக்கும் வரமாட்டாங்களே. ஏன்னு கேட்கிறீங்களா? சொல்றேன். நீதி எப்பவும் தூங்கிட்டு இருக்கு. நான் போய் எழுப்பினாதான் அது கொட்டாயை விட்டுக்கிட்டே எழுந்து வரும். என்னன்னு கேட்குது. இது தெரியாம சில பேரு நீதி தூங்காது நீதி தூங்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது தூங்கும்போது அவர்கள் பார்த்திருக்க மாட்டார்கள். அப்புறம் கம்பெனியில எனக்கு இருந்த எதிரிங்க அதிகமாயிட்டாங்க. ராதா இருந்தா நாங்க நடிக்க மாட்டோம்னு அவங்க முதலாளிகள் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு போய்விட்டதா? முதலாளி என்ன செய்தார்? அவர் முழிச்சார். எனக்காக மற்றவங்களை விடவும் அவர் தயாரா இல்லை, மற்றவங்களுக்காக என்ன விடவும் அவர் தயாரா இல்லை. கடைசியில் என்னதான் ஆயிற்று? எம் எஸ் முத்துகிருஷ்ணன் கிட்ட எங்களுக்கெல்லாம் அந்த காலத்திலேயே பெருமதிப்பு உண்டு. அவர் எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சு ஒரு வழியா சமாதானம் செஞ்சு வச்சார். நல்ல வேளை ராதாகிருஷ்ணனா உங்களைப் போலவே அந்த முத்துகிருஷ்ணனும் தீராத விளையாட்டு பிள்ளையா இருந்திருந்தால் இப்படி ஒரு சமாதானமே சாத்தியமா இருக்க இருக்காது இல்லையா? என்ன செய்வது, நானா யார் வம்புக்கும் போக மாட்டேன். யாராவது வம்புக்கு வந்தாலும் விடமாட்டேன். இது என் சுபாவமா போச்சு. பிறகு ஈரோட்டுக்கு போனோம். அங்க எங்க கம்பெனி நாடகங்க நடத்திக்கிட்டு இருந்தப்போ சக நடிகர்ல சில பேர் பச்சை அட்டை போட்ட குடியரசு பேப்பரை மறைச்சி வச்சுக்கிட்டு படிக்கிறத பார்த்தேன். அது ஏன்னு எனக்கு புரியல. நண்பர் பொன்னையாவை கேட்டேன். அது ராவணன் பத்திரிக்கை, அப்படிதான் படிப்பாங்க, இல்லைன்னா ஊர் பெரியவங்க கட்டி வச்சு உதைப்பாங்கன்னு சொன்னார். ராவணன் பத்திரிக்கை கூட நடத்துவானான்னு. நடத்துவான் நடத்துவான், அந்த ராவணனை இன்னைக்கு நான் பார்க்க போறேன், நீயும் வேணும்னா வரியான்னார். அவ்வளவுதான். கதையில கேட்ட ராவணனை நேருக்கு நேரா பார்க்கத்தான் அப்பவே தயாராயிட்டேன். பத்து தலைகள், கோரை பற்கள், இருபது கைகள், இதை நினைக்க நினைக்க என் ஆசை அளவு கடந்து போயிடுச்சு. இப்பவே போவோமா இப்பவே போவோமான்னு அவரை நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இரு போவோம் இரு போவோம்னு அவர் மத்தியானம் வரையில காலத்தை கடத்திட்டு அதுக்கு மேல என்னை ராவண வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போனார். அங்க போனா பத்து தலைகளும் இல்ல, கோர பற்களும் இல்ல, இருபது கைகளும் காணோம். தாடியும் மீசையுமா யாரோ ஒரு சாமியார் நாலைந்து இளம் விதவைகளோடு உட்கார்ந்து ஏதோ பேசிக்கிட்டு இருந்தார். எனக்கு சப்புன்னு போயிடுச்சு. பூ, இந்த சாமியார ராவண உதட்ட பிதுக்கினேன். ஒருவேளை மாரீசனை முன்னால அனுப்பி வச்சுட்டு சீதையை தூக்கிட்டு வர்றதுக்காக இவர் சாமியார் வேஷத்துல இருக்காரோன்னு குழம்பினேன். என் குழப்பம் பொன்னையாவுக்கு வேடிக்கையா இருந்திருக்கும் போல இருக்கு. அவர் என்ன ஒரு தினுசா பார்த்துக்கிட்டு இருந்தார். அத்தியாயம் ஒன்பது. மாரீசன் குரல். நான் தான் ராவணனையும் பொன்னவையா பொன்னையாவையும் மாறி மாறி பார்த்துட்டு இருந்தேனே தவிர என்ன அந்த ராவணன் திரும்பி கூட பார்க்கல. ஒருவேளை மாரீசன் குரலை எதிர்பார்த்து அதுலேயே அவர் கவனமாய் கவனமா இருந்துகிட்டு இருக்காரோன்னு என்னவோன்னு நான் மெல்ல பொன்னையாவை நெருங்கி இங்கே பஞ்சவடி எங்க இருக்குன்னு அவர் காதோட காதா கேட்டேன். அவர் ஒரு நிமிஷம் முழிச்சிட்டு மறு நிமிஷம் தன்னை சமாளிச்சுக்கிட்டு பக்கத்துல தான் இருக்குன்னார். அங்கே இருந்து மாரீசன் குரல் கொடுத்தா இங்கே கேட்குமான்னு. கேட்கும் கேட்கும்னாரு. அந்த சமயத்துல லட்சுமணா லட்சுமணான்னு ஒரு குரல் கேட்டது. அவ்வளவுதான். கமண்டலத்தை கையில தூக்கிக்கிட்டு பிச்சை தாயேன்னு ராவணன் சீதையை சிறையெடுக்க பஞ்சவடிக்கு கிளம்பி விடுவார்னு நான் நினைச்சேன். நினைச்சபடி நடக்கல. அவர் ஆடாம அசையாம உட்கார்ந்துகிட்டு இருந்த இடத்துலயே உட்கார்ந்துட்டு இருந்தார். அப்போ லட்சுமணா லட்சுமணான்னு மறுபடியும் குரல் கொடுத்துக்கிட்டே ராவன் வீட்டில இருந்து யாரோ ஒரு அம்மா வெளியே வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் இவங்க தான் மண்டோதரியான்னு நான் பொன்னையாவை கேட்டேன். அவர் சிரிச்சார். என்ன சிரிக்கிறீங்கன்னு.
நீ என்னடா ஒரே இடையா ராமாயண காலத்துக்கே போயிட்ட? இது ராவணன் காலம். ஆனா அந்த ராவணன் இல்லை இந்த ராவணன். இவர் பெயர் ஈவே ராமசாமி. எப்போதுமே இவர் சாமியார் மாதிரி தான் இருப்பார். இப்போ ஊரெங்கும் ஒரே பரபரப்பா உண்டாக்கிட்டு இருக்க சுயமரியாதை இயக்கம், அந்த இயக்கத்துக்கு இவர் தான் தலைவர். இப்போ வெளியே வந்தாங்களே ஒரு அம்மா, அந்த அம்மா மண்டோதரி அல்ல, இவர் மனைவி நாகம்மை. அவங்க கூப்பிட்டது ராமன் தம்பி லட்சுமணனை இல்ல, வேலைக்காரன் லட்சுமணன்னு விளக்கிக்கிட்டே போனார். ஈவேராவை சுற்றி உட்கார்ந்திருந்த இளம் விதவைகள் யார் என்று நீங்கள் கேட்கவில்லையா? கேட்டேன். அவங்க சுயமரியாதை இயக்கத்தை சேர்ந்தவங்க, மறுமணம் செஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொன்னார். மாப்பிள்ளைகள் தாங்களாகவே வருவதும் உண்டு, பெரியாரும் தேடி வைப்பதும் உண்டாம். அந்த வேலையை கன்னி பெண்களுக்கும் அவர் செய்யக்கூடாதா? அவர்களில் பலருக்கும் அப்போதும் சரி இப்போதும் சரி கல்யாணமாவது கஷ்டமா இருக்கிறதே. கன்னி பொண்ணுங்களுக்காக கவலைப்பட எத்தனையோ பேர் இருப்பாங்க. கைம்பெண்ணுங்களுக்காக கவலைப்பட அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி பெரியாரை தவிர வேற யாரும் இருக்கிறதா தெரியலையே. அதற்கெல்லாம் ஒரு துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சல் அவரை தவிர வேறு யாருக்கும் வரமாட்டேன் என்கிறது. ஏன் வரல? அவரிடம் இருப்பது போல மற்றவர்களிடம் பணம் இல்லாமல் இருப்பது கூட அதற்கு ஒரு காரணமா இருக்கலாம். பணம் அவர்கிட்ட மட்டுமா இருக்கு? எத்தனையோ பேர்கிட்ட இருக்கத்தான் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் அந்த துணிச்சல் வந்துடுதா? பணத்தோடு மனமும் இருந்திருந்தால் வரும். அப்படி வாங்க வழிக்கு, அதுதான் உண்மைங்கிறேன். அவர் பணத்துக்காகவோ புகழுக்காகவோ சேவை செய்ய வந்தவர் இல்லை, சேவைய சேவைக்காக செய்ய வந்தவர். அதனால்தான் அத்தனை எதிர்ப்புகளுக்கும் தாக்கு பிடிச்சு அவரால் இமயம் போல நிற்க முடியுது. அந்த நாள்ல அவர் நடத்திய குடியரசு பேப்பர் விறுவிறுப்பா வித்தா போல இந்நாள்ல வேற எந்த பேப்பரும் வித்து நான் பார்க்கல. பெரியாரை திட்டி எழுதுறதுக்குன்னே டி கே பாவலர் அப்போ ஒரு பேப்பர் நடத்தினார். அதன் பேரு இப்போ எனக்கு மறந்து போச்சு. அதுவும் விறுவிறுப்பா விற்கும். குடியரசு பேப்பர் வாங்குற அத்தனை பேரும் அதையும் வாங்குவாங்க. காந்தியார் வெளிநாட்டு துணிகளை தெருவுல தூக்கி போட்டு தீ வச்சு கொளுத்துனா போல நாங்க மேல் ஜாதிக்காரங்கன்னு சொல்லிக்கிட்டவங்க குடியரசு பேப்பரை தெருவுல தூக்கி போட்டு தீ வச்சு கொளுத்துவாங்க. அந்த தீயில periyar பேப்பர் தான் சாம்பலாச்சே தவிர அவருடைய கொள்கைக கோட்பாடுக சாம்பலாகவே இல்லை. நாங்கள் மேல் சாதிக்காரர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களிலும் அவருடைய கொள்கைகள் கோட்பாடுகளை ஒப்புக்கொள்ளும் பலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் மேல் அவர் கொண்டுள்ள துவேஷம்தான் தவறான பிரச்சாரம் அது. அவருக்கு எப்பவுமே நாங்க மேல் ஜாதிக்காரங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்க கிட்ட துவேஷமே கிடையாது. அங்க சாஸ்திரிங்க சம்பிரதாயங்க மேலதான். சரி, அதை விடுங்கள். ஈவேராவை முதன் முதலாக பார்த்தீர்களே, அவர் உங்களிடம் என்ன சொன்னார்? ஒன்னும் சொல்லல. என்னையும் பொன்னையாவும் பார்த்ததும் பொதுவா வாங்கயா சொன்னதோடு சரி. அதுக்கு மேல அவர் செய்ய வேண்டிய உபச்சாரத்தை எல்லாம் அவர் மனைய மனைவியார் நாகம்மையார் அண்ணியார் தான் செஞ்சாங்க.
யார் வந்தாலும் அவர்கள்தான் உபச்சாரம் செய்து அனுப்புவார்கள் என்று நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்புறம் ஈரோட்டில் இருக்கிற எங்க கம்பெனி சேலத்துக்கு போச்சு. அங்கேயும் ஏதும் தகராறா? தகராறு கம்பெனியில இல்ல, வழியில வந்துச்சு. சரிதான், அதுவும் தன் வழியை மாற்றிக்கொண்டு விட்டது போலிருக்கிறது. அது என்ன தகராறு? ஒரு நாள் ராத்திரி நாலு பேரோட சேர்ந்து தான் சினிமாவுக்கு போனேன். திரும்புறப்போ ஒரு ஜட்கா வண்டியை பிடிச்சோம். அவன் என்னடானா நாலு பேரை தான் வண்டியில ஏத்துவேன், அஞ்சாவது ஆசாமியை ஏத்தவே மாட்டேன்னு அடம் பிடிச்சான். அந்த ஆசாமி நீங்கள தான் இருந்திருப்பீர்கள். அது எப்படி உங்களுக்கு தெரிந்தது? தகராறு வர வேண்டுமானால் மாமூல் படி அது உங்கள் மூலமாகத்தான் வர வேண்டும். நல்ல ஆளையா நீங்க. நானா தகராறுக்கு போறேன், அவங்க தானே தகராறுக்கு வர்றாங்க. அநேகமாக பயணிகளை கொண்டு போய் வீட்டில் இறக்கி விட்டு கூலி வாங்கும் போதுதான் வண்டிக்காரர்களை தகராறுக்கு வருவார்கள். உங்கள் அதிர்ஷ்டத்தை பாருங்கள், வண்டியில் ஏறும்போது தகராறுக்கு வந்திருக்கிறான். அதை கூட பெருசா நினைக்காம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா, எனக்குன்னு தனி வண்டி பிடிக்க முடியுமா நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அவன் கேட்கல. பொறுமை என்னை விட்டு போயிடுச்சு. அவனை குழந்தைய தூக்குறா போல அப்படியே தூக்கி கீழே போட்டுட்டு நானே லகானை பிடிச்சு ஜாவரே ஜாவன்னு குதிரையை ஓட்ட ஆரம்பிச்சேன். ஏய் ஏய்னு கத்துக்கிட்டே அவன் என்னை துரத்திக்கிட்டு வந்தான். வாப்பா வந்து நீ வண்டியில ஏறிக்க, நானே ஓட்டுறேன்னு. என்னடா விளையாடுறியான்னு முறைச்சிக்கிட்டே அவன் இடுப்புல செருகி வச்சிருந்த பிச்சுவாவை எடுத்து என் வயிற்றுல குத்த வந்தான். நான் கையில இருந்த பேட்டரி லைட்டை அவன் கையில இருந்த கத்தியை ஒரு லைட்டால அவன் கையில இருந்த கத்திய ஒரே தட்டு தட்டி விட்டேன். அது எங்கேயோ போய் விழுந்தது. இருட்டில் அது எங்க விழுந்ததுன்னு அவனுக்கு தெரியல, எனக்கும் தெரியல. கத்தி கையை விட்டு போனதும் ரெண்டு பேரும் தாரா சிங் கிங் காங்கு காங்காங்கி தா ரெண்டு பேரும் தாரா சிங் கிங் காங்காங்கி ரோட்டிலேயே கட்டி புரண்டோம். இரண்டு பேரா? உங்களுடன் வந்திருந்தது நாலு பேர் என்ன ஆனார்கள்? வண்டிக்காரன் கத்தியை எடுத்த போதே அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள். ரொம்ப நல்லவர்களா இருந்திருப்பார்கள் போலிருக்கிறது, அதனால்தான் சொல்லிக்கொள்ளாமல் போயிருக்கிறார்கள். அந்த சமயத்துல என்ன நடந்ததுன்னா, பத்து பதினஞ்சு முஸ்லீம்கள் மாறே மாறேன்னு கையில கிடைச்சதை எடுத்துக்கிட்டு அந்த வண்டிக்காரனுக்காக என்ன அடிக்க வந்துட்டாங்க. அப்பதான் அது வரையில என்னோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்த வண்டிக்காரன் ஒரு முஸ்லீம்னு எனக்கு தெரிந்தது. இது என்ன வம்பு, நம்மாலே இங்க இந்த முஸ்லீம் கலவரம் வேற வந்துடக்கூடாதுன்னு நம்ம எல்லாம் அத்தனை பேருக்கும் டிம்கி கொடுத்துட்டு நழுவிட்டேன். அதோடாவது விட்டார்களா? எங்க விட்டாங்க? என்ன ஆனாலும் என்னை தீர்த்து கட்டுறதுன்னு ஊர் முழுக்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு மேல நான் அங்க இருந்தா நல்லா இருக்காதுன்னு ஓரியண்டல் டாக்கீஸ் வேலாயுதம் பிள்ளையும் மருத பிள்ளையும் சேர்ந்து என்னை அன்னைக்கு ராத்திரியே வண்டியில ஏத்தி மறுபடியும் மெட்ராஸுக்கே அனுப்பி வச்சுட்டாங்க. அதோடு நாகலிங்கம் செட்டியார் கம்பெனிக்கு குட் பை அப்படிதானே? நானா குட் பை போட்டேன், அவங்க இல்லை எனக்கு குட் பை போட்டு விட்டாங்க. கொஞ்சம் கௌரவமா இருக்கட்டுமே என்றுதான் அப்படி சொன்னேன். அதை கூட ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்களே. அந்த மாதிரி கௌரவத்தை எல்லாம் ஏத்துக்கிறவன் இந்த ராதா இல்லை, அவன் வேற ஆளு.
அத்தியாயம் பத்து. வஸ்தாத்துக்கு பெண் பார்த்த வஸ்தாது. சென்னைக்கு வந்ததும் மறுபடியும் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியில் சேர்ந்திருப்பீர்கள். சின்னப்பா எம்ஜிஆரை எல்லாம் சந்தித்திருப்பீர்கள். எங்கே சந்திக்க விட்டார் யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளை? அவர் பெரம்பூரிலே யாரோ ஒரு ரொட்டி கடைக்காரர் தயவிலே ஒரு நாடக கம்பெனியை ஆரம்பிச்சு வச்சுட்டு அதை நடத்த சரியான ஆள் இல்லாம தவிச்சிட்டு இருந்தார். ஏன் அவர் கம்பெனியை அவரால் நடத்த முடியாதா? அந்த காலத்துல நாடக கம்பெனி நடத்துறதுக்கு நடத்துறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப பெரிய விஷயம். முதல்ல நாடகக்காரங்கன்னு சொன்னா உள்ளூர்ல யாரும் தங்க இடம் கொடுக்க மாட்டாங்க. அதால நாங்க ஊருக்கு வெளியே உள்ள சத்திரம் சாவடியில தான் தங்குவோம். கலையை வளர்க்க வந்த கலைஞர்களுக்கா இந்த கதி? இந்த மாதிரி டூப்பை எல்லாம் அப்ப யாரும் நம்ப மாட்டாங்க. கூத்தாடி வைத்த வழக்க வந்த கோமாளிங்கன்னு சொல்லி எங்களை ஆதி திராவிடரை ஒழிக்க வைக்கிறா போல ஒதுக்கி வைப்பாங்க. ஊருக்குள்ள ஏதாவது ஒரு பாழடைஞ்ச வீடு இருந்து அந்த வீட்டுக்கும் யாராவது ஒரு பெரிய மனுஷர் சிபாரிசு செஞ்சா அது எங்களுக்கு கிடைக்கும். அந்த வீட்டையும் எதுக்காக கொடுப்பாங்கன்னா, அதுக்குள்ள இருக்கிறதா அவங்க நம்பிக்கிட்டு இருக்கிற பேயும் பிசாசும் எங்களை அடிச்சு திங்கிறதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக கொடுப்பாங்க. அப்படி யாரையும் அடித்து தின்னவில்லை என்று தெரிந்தால் உடனே வீட்டை காலி செய்து விட சொல்வார்களா? அவங்க காலி செய்ய சொல்றதுக்கு முந்திதான் நாங்களே காலி செஞ்சிருவோமே. ஏன் ஊரூரா போயிட்டு இருக்கிறது தானே எங்க வேலை. எல்லா ஊரும் ஒரே மாதிரியே இருந்தா யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளையே கம்பெனியை நடத்திடலாம். அப்படி இருக்காது. சில ஊருக்கு பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிட்டா போதும், சில ஊருக்கு ரவுடியா மாறினா தான் முடியும். மொத்தத்துல அஷ்டவாதானி இருக்கிறவன் தான் அந்த காலத்துல நாடக கம்பெனி நடத்த முடியும். அந்த அஷ்டாவதானியாக நீங்கள் இருந்தீர்கள் போல் இருக்கிறது. ஆமா, ஆக்டிங், மெக்கானிக்கு, எலக்ட்ரிக்கு இதோட நான் நிக்கல. சிலம்ப வித்தைங்க எத்தனையோ உண்டு, அத்தனையும் கத்து வச்சிருந்தேன். பாக்ஸிங்கு, ரெஸ்லிங்கு என்ன நான் சொல்ல சொல்ல நீங்க பின்னாலேயே நடந்து நகர்ந்துகிட்டு இருக்கீங்க. எதிர்பார்த்த போல் நான் அல்லவா உட்கார்ந்திருக்கிறேன். இதுதான் பாக்ஸிங், இதுதான் ரெஸ்லிங் என்று நீங்கள் என் முகவாய் கட்டையில ஒரு நாக் அவுட் இட்டு என்னையே ஒரு நண்டுபிடி பிடித்து காட்டிவிடக் கூடாதே. நான் சும்மா ஒரு ஆக்ஷனுக்காக கையை காட்டினா அதுக்கு போய் நீங்க இப்படி பயப்படுறீங்களே. உங்களுக்கு தெரியாது, இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் பிரீமியத்தை கூட என்னால ஒழுங்கா கட்ட முடியறதில்ல. சண்டைன்னா யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளையும் உங்களை போலத்தான் ஒதுங்கி நின்று பார்ப்பார். நாடக கம்பெனிக்காரன் எல்லா இடத்துலும் அப்படி ஒதுங்கினா நாடகம் நடத்த முடியாது. ஜெகநாத ஐயரும் சண்டைக்கு பயந்தவர் தான். ஆனா வர சண்டையை சமாளிக்க அவர் எப்பவுமே இருபது முப்பது அடியாட்களை கூடவே வச்சுட்டு இருப்பார். அந்த வசதி பொன்னுசாமி பிள்ளைக்கு இல்லை. அதால என்ன பிடிச்சி தன் கம்பெனியில போட்டுக்கிட்டார்.
அப்படியானால் சின்னப்பாவை பற்றியும் எம்ஜிஆரை பற்றியும் இப்போது சொல்ல மாட்டீர்களா? சொல்றேன் சொல்றேன். என்னைக்கு பொன்னுசாமி பிள்ளை என்னை பிடிச்சாரோ அன்னியிலிருந்தே நான் அவருடைய கம்பெனிக்கு ஆர்கனைசர் ஆனேன். சக நடிகர்ல சிலர் படுற கஷ்டத்தை பார்க்க முடியாம அவர் கம்பெனி ஆரம்பிச்சிட்டாரே தவிர அதை நடத்த போதுமான பணம் அவர்கிட்ட இல்லை. மனம்தான் இருந்தது. அதை வைத்து நூறு வால் போஸ்டர் கூட போட முடியாதே. அதுக்காக அவர் யார்கிட்டயாவது அப்பப்ப நூறு இருநூறுன்னு கடன் வாங்கி போட்டுக்கிட்டே இருப்பார். அப்படி கொடுத்து உதவியர்கள்ல ஒருத்தர் தான் பெரம்பூர் ரொட்டி கடைக்காரர். பெயர் ஞாபகம் இல்லை. இந்த நாடக கம்பெனிங்க இருக்கே, அதுங்க கொடுத்தா கொடுத்துக்கிட்டே இருக்கும், கேட்டா கேட்டுக்கிட்டே இருக்கும். நான் போய் சேர்ந்த காலம் கேட்டுக்கிட்டே இருந்த காலம். பெரம்பூர் ரொட்டி கடைக்காரரால ஒரு அளவுக்கு மேல கொடுத்து உதவ முடியல. ராணிப்பேட்டையில வரதராஜலு செட்டியார்னு ஒருத்தர் பெரிய ஜவுளி கடை வச்சிருந்தார். அவர்கிட்ட பணமும் இருந்தது, கொடுக்க மனமும் இருந்தது. அவருடைய உதவியை கொண்டு ராணிப்பேட்டையில கொஞ்ச நாள் நாடகம் போட்டுட்டு சோழிங்கபுரத்துக்கு போனோம். அங்கே நாடகம் நடக்கல. வேற என்ன நடந்தது? கலகம். கலகமா? ஆமா, அந்த நாள்ல அப்படிதான். எந்த ஊருக்கு போனாலும் ஒண்ணு நாடகம் நடக்கும், இல்லைன்னா கலாட்டா நடக்கும். தேவலையே, கலாட்டாவையும் அந்த காலத்து மக்கள் காசு கொடுத்து பார்த்திருக்கிறார்களே, அதற்காக அவர்களை பாராட்டத்தான் வேண்டும். காசு கொடுத்து பார்க்க வர்றாங்களோ இல்ல வர்றாங்களே, எந்த கலாட்டாவும் இருக்காது. காசு கொடுக்காம பார்க்க வரானுங்களே, அவனுங்களால தான் எல்லா கலாட்டாவும் வரும். அன்னைக்கு என்ன கலாட்டா? ஹெட் கான்ஸ்டபிள் ஒருத்தர் வந்து கேண்டட் கேண்டட்டை நின்றுக்கிட்டார், கேட்டாண்ட நின்றுக்கிட்டார். பொன்னுசாமி பிள்ளையோ என்னையோ கேட்காமலேயே தனக்கு வேண்டியவங்களை எல்லாம் நீ போ நீயும் போன்னு உள்ள விட்டுக்கிட்டே இருந்தார். நாங்க படுற கஷ்டத்துல கொஞ்சம் நெஞ்ச கலெக்ஷன் ஆகுறதையும் இவர் இப்படி கொடுத்து கெடுத்துக்கிட்டு இருந்தா எனக்கு எப்படி இருக்கும்? நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், பொறுக்க முடியல. கிட்ட போய் நியாயத்தை நிலைநாட்ட வேண்டியவர்களே இந்த அநியாயத்தை செய்யலாமான்னு ஷட் அப்புன்னாரு. அவர் ஒரு த துள்ளு துள்ளி குதித்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை வெளியே தள்ளி கேட்டை மூட சொல்றீங்களா, இல்ல என் வாயை மூட சொல்றீங்களான்னு? You shut up அப்படின்னு அவர் நீட்டி முழக்கினார். அவ்வளவுதான். You get அவுட்னு நான் அவர் அவர் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டேன். அதுக்கு மேல கேட்கணுமா? அவர் அடிக்க நான் அடிக்க ஒரே அடிதடி சண்டை, கலாட்டா எல்லாம் வந்துடுச்சு. அதோட அரெஸ்டும் அரெஸ்டும்னு கூச்சல் வேற. யாரை யார் அரெஸ்ட் செய்ய சொன்னார்கள்? என்னதான் ஹெட் கான்ஸ்டபிள் அரெஸ்ட் செய்ய சொன்னார். ஆனா அவரோட வந்திருந்த போலீஸ்காரர்களோ அவருக்கு அடி விழுந்ததும் ஓடிட்டாங்க. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலயே இருக்கு, வேற போலீஸ்காரர்களை கூட்டிட்டு வந்து என்ன அரெஸ்ட் செய்ய. இதை பொ புதைக்க முடியாது, பொழுது விடிஞ்சாதான் முடியுங்கிற நிலைமை. ஹெட் கான்ஸ்டபிள் என்ன செய்தார்? வேற என்ன செய்யறது? இரு இரு என் அப்பா கிட்ட சொல்லி உன்னை என்ன செய்யறேன் பாருன்னு கையிலா கையாலாகாத சின்ன பயலுக கதறுவதை போல கருவிட்டே போனார்.
பொன்னுசாமி பிள்ளை ஒன்னும் சொல்லவில்லையா? சொல்லி இருப்பாரா? என்ன ராதா இப்படி செஞ்சிட்டியேன்னார். சொல்லாம இருப்பாரா? என்ன ராதா இப்படி செஞ்சிட்டியேன்னார். சும்மா இருங்க, துணிந்தவனுக்கு தூக்கமில்ல துக்கமில்ல, துணியாதவனுக்கு எப்பவுமே துக்கம்தான். பொழுது விடிஞ்சதும் அவன் சப் இன்ஸ்பெக்டரோட வந்து உன்னையும் என்னையும் அரெஸ்ட் செஞ்சு இழுத்துக்கிட்டு போயிடுவான்னார். அவங்க வர்றதுக்கு முந்தி நாம் ராணிப்பேட்டைக்கு போய் வரதராஜ வரதராஜலு செட்டியாரிடம் விஷயத்த சொல்வோம், அவர் எப்படியாவது தம்மை காப்பாத்தி விடுவாருன்னு. அவர் சரின்னார். அப்படியே கிளம்பிட்டோம். செட்டியார் என்ன சொன்னார்? ஒன்னும் சொல்லல. பெத்தவங்கள்லயே ரெண்டு ரகம் உண்டு. சிலருக்கு சோனி பயல்களை பிடிக்கும், சிலருக்கு போக்கிரி பயல்களை பிடிக்கும். ரெண்டாவது ரகத்தை சேர்ந்தவர் செட்டியார். அவர் விஷயத்தை கேட்டதும் இவனை அவனை அடிக்க ஆரம்பிச்சு கடைசியில போலீஸ்காரனையே அடிக்க ஆரம்பிச்சிட்டியா, பொறு தம்பி பொறு, உன் துடுக்குத்தனத்தை அடக்குற விதத்துல அடக்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு போய் சப் இன்ஸ்பெக்டர் சவுந்தரராஜனை பார்த்தார். எனக்கும் அவரை தெரியும். எப்போ பார்த்தாலும் ரெண்டு பக்கெட் நிறைய பழைய செருப்புகளை போட்டு தண்ணி ஊத்தி அவர் ஊற வச்சுக்கிட்டு இருப்பார். எதற்கு? குற்றவாளிகளை கட்டி வச்சு அடிக்க. சட்டப்படி செருப்பால் அடிப்பேன் என்று சொன்னாலே குற்றம் என்பார்களே. அந்த சட்டம் சப் இன்ஸ்பெக்டர்களுக்கு இல்லையோ என்னவோ. அப்புறம் அவர் கொஞ்சம் சங்கீத பைத்தியமும் கூட. கொஞ்ச நேரத்துல சி எஸ் ஜெயராமனை கூப்பிட்டு பாட சொல்லி கேட்பார். அப்படியா? அவர் உங்கள் ஆள் என்று சொல்லுங்கள். ஒரேடியா அப்படி சொல்லிவிட முடியாது. அன்னைக்கு என்னவோ ஹெட் கான்ஸ்டபிள் செய்தது சரியில்லைன்னு அவர் மனசுல பட்டு இருக்கு. என்னையும் அவரையும் கண்டிச்சு விட்டுட்டார். செட்டியார் விடல. அன்னைக்கு எனக்கு ஒரு கால் கட்டை போட்டாதான் ஆச்சுன்னு கடலூர் வஸ்தாது நாயுடுவை விட்டு எனக்கு பொன் பார்க்க சொன்னார். சரிதான், வஸ்தாதுக்கு வஸ்தாதே பெண் பார்த்தார் போல் இருக்கிறது.